கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் வந்து தொடக்க கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாரு. ஏன்னா இந்திய நாடு விடுதலை பெற்ற பிறகு கல்வியே கூடாதுன்ற சமூகத்தில் கல்விக்கு ஒரு அரசியல் சாசனத்தில் அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட பிறகு காமராஜர் அவர்களால் தொடக்க கல்விகளை உருவாக்கப்பட்டது. ஸோ the primary எஜுகேஷனுடைய ஃபாதர் கர்ம வீரர் காமராஜர், ஹையர் எஜுகேஷனுடைய ஃபாதர் கலைஞர். இதுதான் எல்லாமே வந்து நாம் பேசக்கூடிய விஷயம், நிதர்சனமான உண்மைகள். அந்த வரும் அந்த அந்த அதுக்கான அடிப்படை காரணம்னா இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் எந்த முதலமைச்சரும் முன்னெடுக்காத ஒரு விஷயத்தை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் செஞ்சது என்னன்னா பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம்.
இவ கண்டிப்பா.
சரி.
பிச்சைக்காரர் ஒழிப்பு, பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டன்றதை செவன்டிஸ்லேயே கொண்டு வந்து ஆவடியில் மாநாடு நடத்தி அவங்களுக்கு வந்து ரீஹாபிலிட்டேஷன் கொடுத்தார்.
சரி. சரி. ஓகே.
ரெண்டாவது, இப்போ கிராமங்களையும் சரி அல்லது நகர்ப்புறங்களையும் சரி ஒரு பாதுகாப்பான சுகாதாரமான ஒரு குடி அமர்த்துதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்தியாவிலேயே முதல் முதல்ல குடிசை மாற்று வாரியம் அப்படின்னு கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான வீடு கொண்டு வருகிற விஷயத்தை கொண்டார். அடுத்தது அடிப்படை உணவு விஷயம் சார். சுருக்கமாக மூணே விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன், அதுக்கப்புறம் வாதங்களுக்குள்ள போகலாம். அடிப்படையாக வந்து ரேஷன் ஷாப் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்.
ஆமாம்.
ஆனால் அதில் வந்து ஒன்றிய அரசினுடைய பங்களிப்புகள், கான்ட்ரிபியூஷன் இருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாதவருக்கு நுகர்பொருள் வாணிப கழகம், தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் ஒரு தனியாக உருவாக்கி ஒன்றிய அரசு கொடுக்கிறது ரெண்டு பொருள்னா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தேவையான பொருட்களை எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்தது தமிழ்நாடு அரசாங்கம், முத்தமிழறிஞர் கலைஞர், திமுக அரசாங்கம், இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தான்.